Nazca lines, அது என்ன nazca lines? நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நிறைய பேருக்கு தெரியாம இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. முதல்ல இந்த நாஸ்கா லைன்ஸ்னா என்ன, இதன் பின்னாடி நிறைய மர்மங்கள் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஸோ அந்த மர்மங்கள்லாம் என்ன, இதுல இருக்கக்கூடிய உண்மைகள் என்ன, இந்த நாஸ்கா லைன்ஸை ஏலியன்ஸ் தான் உருவாக்குனாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ இது எல்லாத்த பத்தியுமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். சவுத் அமெரிக்காவில் பெருநாட்டில் லீமா பகுதியில இருந்து கிட்டத்தட்ட 250 மைல் தொலைவில் ஒரு வறண்ட நிலப்பரப்பு இருக்கு. இந்த நிலப்பரப்புல தான் இந்த நாஸ்கா கோடுகள் அப்படின்றத வந்து பார்க்க முடியுது. இந்த நாஸ்கா கோடுகள் பின்னணியில நிறைய மர்மமான விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நாஸ்கா கோடுகளை யார் உருவாக்குனாங்க அப்படின்னு பார்க்கும்போது அங்க வாழ்ந்த நாஸ்கா மக்கள் தான் இந்த கோடுகளை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த இந்த நாஸ்கா மக்கள் அந்த நாஸ்கா கோடுகள் அப்படின்றத வந்து உருவாக்கியிருக்காங்க. இது என்ன கோடுகள், இது என்ன வந்து எப்படி வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து அந்த இடத்துல இருக்கோம் அப்படின்ற பட்சத்துல அது ஒரு மேடு பள்ளமாக இருக்கும், குண்டும் குழியுமாக தெரியலாம். ஆனா இதுவே நீங்க ஒரு மலையில இருந்து பார்க்கும்போதோ இல்ல ஒரு விமானத்துல வந்து டிராவல் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல அப்படி பார்க்கும்போதோ இந்த கோடுகள் அது எல்லாமே வந்துட்டு ஒரு சித்திரமாகவும் தெரியுது, அதாவது ஒரு உருவங்களாகவும் தெரியுது. ஸோ அங்க இருக்கக்கூடிய நாஸ்கா மக்கள் எல்லாமே நிறைய உருவங்களை வந்து அவங்களுடைய நிலப்பரப்புல வந்து பொறிச்சு வச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, இது எந்த அளவுக்கு முடியும்? ஏன்னா நம்ம பக்கத்துல நிற்கும் போது குண்டும் குழியுமா மேடும் பள்ளமாக தெரியும் போது, அதுவே விமானத்துல நம்ம பார்க்கும்போது அதோடைய உருவம் தெரியுது அப்படின்னா அதோடைய ஒவ்வொரு உருவமும் எவ்வளோ பெரிய நிலப்பரப்புல எவ்வளோ ஆழத்துக்கு எவ்வளோ லென்த்தா வந்து இந்த ஒரு கோடுகள் வந்து உருவாக்கியிருப்பாங்க, அந்த உருவங்களை வந்து உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியும் இங்க எழுப்பிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 1500கள்ல அங்க பயணிச்ச நிறைய பயணிகள் வந்து இங்க நிறைய மேடு பள்ளங்கள்லாம் இருக்கு, இதெல்லாம் எதுக்கு இந்த கோடுகள்லாம் இருக்கு அப்படின்னே தெரியாம திடீர்னு மேடா இருக்கு, திடீர்னு பள்ளமா இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்களை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இது நாஸ்கா கோடுகள் அப்படின்னு 1927க்கு அப்புறம் தான் வந்து தெரிய வருது. டோரியோ மெஜியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொல்பொருள் ஆய்வாளர் தான் இந்த நாஸ்கா கோடுகளை வந்து முதல் முதலா வந்து பார்த்து ஆராய்ச்சி பண்றாங்க. ஸோ அந்த ஆராய்ச்சியோடைய முடிவுல தான் இது வெறும் இடிபாடுகள் கிடையாது, ஒரு மேடு பள்ளம் கிடையாது, இதன் பின்னாடி நிறைய வரலாறுகள் இருக்கு, இதன் பின்னாடி நிறைய மர்மங்கள் இருக்கு அப்படின்றதையும் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த நாஸ்கா கோடுகள் பற்றி ஒரு விரிவான ஆராய்ச்சி எடுத்துட்டு போறதுக்கான ஒரு தொடக்க புள்ளியாகவும் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இதன் பிறகு நிறைய ஆராய்ச்சிகள் வந்து மேற்கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு முழுவதுமே இந்த ஆராய்ச்சி, இது தொடர்பான ஆராய்ச்சிகள் அப்படின்றது தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. இப்போ வரலும் இந்த நாஸ்கா கோடுகள் அப்படின்றத பத்தியான ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. அதுல நிறைய திடுக்கிடும் தகவல்கள் எல்லாமே கிடைச்சுக்கிட்டும் இருக்கு. ஸோ அதுல வந்து என்னென்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாஸ்கா கோடுகள் உருவாக்குறது சாதாரண மனிதனால ஒரு முடியாத விஷயமாகவும் பார்க்கப்படுது.
ஏன் அப்படின்னா ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு அந்த கோடுகளா இருக்கட்டும், அதுல இருக்கக்கூடிய உருவங்களா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஆழமாகவும் ரொம்ப பெருசாகவும் இருக்கு. இதை வந்து சாதாரணமா வந்து எந்த ஒரு அளவீடுகளும் எந்த ஒரு மெஷர்மெண்ட் எந்த ஒரு கருவிகளும் வச்சு பண்ண முடியாத அளவுக்கு இது வந்து பெரிய அளவா இருக்கு. அப்போ இதை வந்து செய்யறதுக்கு நிறைய உழைப்பு, நிறைய மக்கள் வந்து இதுல இது பண்ணியிருப்பாங்க. அந்த மக்கள் வந்து சாதாரண மக்களா இருந்திருக்க முடியாது அப்படின்னு நிறைய ஆய்வு அறிக்கைகளும் ஒரு புக்கு தனியாக இதுக்குன்னு வெளியிட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாஸ்கா மக்கள் அவங்க இறந்தவர்களை மம்மிகளாக மாற்றி வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் பின்பற்றி இருந்தாங்க. ஸோ அதன் மூலியமாக தான் அந்த மம்மிகளை ஆராய்ச்சி பண்ணும்போது தான் நாஸ்கா மக்கள் ஒரு சாதாரண மனிதர்கள் மாதிரி இல்லாத அவங்க வந்து ஏலியன்கள் மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சாதாரண மனிதர்களுடைய மண்டை ஓடுகளுக்கும் அங்க வாழ்ந்த நாஸ்கா மக்கள் இருக்கக்கூடிய மண்டை ஓடுகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அவங்களுடைய கைகள் விரல்கள்ல நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இது வந்து ஏலியன்களோட ஒத்து போகுது அப்படின்ற மாதிரி நிறைய ஆராய்ச்சிகளும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதனாலதான் நாஸ்கா மக்கள் ஏலியன்களா, ஏலியன்கள் மாதிரி அவங்க வந்து இருந்திருக்காங்களா, இல்ல ஏலியன்கள் இந்த நாஸ்கா மக்களுக்கு வந்து உதவி புரிஞ்சிருக்காங்களா அப்படின்னு நிறைய கேள்விகளும் இதுல எழும்பிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரெயின்ஹர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் அடுத்த கட்ட தகவலை கொடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா அங்க வாழ்ந்த நாஸ்கா மக்கள் எந்த மாதிரியான சடங்குகளை பின்பற்றி இருந்தாங்க, அங்க இருக்கக்கூடிய நாஸ்கா கோடுகளுக்கும் அவங்க பின்பற்றிய சடங்குகளுக்கும் என்னென்ன தொடர்புகள் இருக்கு அப்படின்றத பத்தி ஒரு சில விஷயங்களையும் தெரிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த நாஸ்கா கோடுகள், அந்த கோடுகள் ஒரு உருவத்தை வந்து பிரதிபலிக்குது. அந்த உருவங்கள் என்னவாக இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பூச்சிகளாகவும் விலங்குகளாகவும் மீன், குரங்கு, மனிதர்கள், இந்த மாதிரி நிறைய உருவங்கள் வந்து இதுல இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமா பார்க்க கூடியது என்னவா இருக்கு அப்படின்னா விண்வெளி வீரர் உட்பட அந்த ஒரு சிற்பங்கள்ல வந்து இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அவங்க வரைஞ்ச உருவங்கள்ல விண்வெளி வீரர்களும் வந்து இருக்காங்க. அப்போ 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த மாதிரி ஒரு விண்வெளி ஆராய்ச்சி செய்யறதுக்கூடிய ஒரு விண்வெளி வீரர் இப்படிலாம் இருப்பாங்களா அப்படின்னு முதற்கொண்டுமே அங்க இருக்கக்கூடிய நாஸ்கா மக்கள் வந்து யூகிச்சு அவங்க இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு கோடுகள் மூலியமா இந்த விஷயங்களை தெரிவிச்சிருக்காங்க அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அந்த கோடுகள் மூலியமா வரைஞ்ச உருவங்கள் எல்லாத்துக்குமே இன்னும் ஒரு முக்கிய காரணமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா அந்த நிலப்பரப்பு அப்படின்றது முக்கியமா வந்து ரொம்ப ரொம்ப வறண்ட நிலப்பரப்பாகவும் இருக்கு. அங்க வந்து தண்ணீர், பழங்கள், இந்த காடுகள் எதுவுமே இல்லாம ரொம்ப ரொம்ப வறண்ட நிலப்பரப்பா இருக்கிறதுனால இதன் பின்னணியில அவங்களுடைய ஒரு வரலாறும் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அதுல வந்து நிறைய சிலந்திகள் இருக்கிற மாதிரியான உருவங்கள் எல்லாத்தையுமே வரைஞ்சிருந்தாங்க. அப்போ சிலந்திகள் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று அடிப்படையில இது வந்து மலையை குறிக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த வறண்ட நிலப்பரப்புக்கு கொஞ்சம் தொலைவுல காடுகள் இருந்ததாகவும் அந்த காடுகள்ல அந்த மக்கள் பார்த்த பூச்சிகள், விலங்குகள், மீன்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல தான் அவங்களுடைய வறண்ட நிலப்பரப்புல அவங்க வரைஞ்சு செதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த இவ்வளோ பெரிய உருவங்கள் வந்து அவங்க செதுக்கிறதுக்கு ரொம்ப அடிப்படையா என்ன இருந்திருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல அவங்க ஒரு சிறிய உருவமா ஒரு சிறிய விஷயமா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு சிறிய உருவமா வந்து வடிவமைச்சு அதன் பிறகு அதை வந்து ரொம்ப பெருசா வந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஆனா ஏன் இவ்வளோ பெருசா எடுத்துட்டு வந்து இதன் மூலியமா மக்களுக்கு என்ன சொல்ல வராங்க, இதன் மூலியமா உலகிற்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும் இருக்கு. அதற்கும் வந்து அந்த ஆராய்ச்சியாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்க சைட்ல வந்து மழை அதிகமா இல்லை, ஸோ ஒரு மழைக்காக இயங்கக்கூடிய மக்களாகவும் இருக்காங்க. ஸோ அவங்க என்னென்ன விஷயங்களை வந்து பார்க்கிறாங்களோ அதை வந்து இந்த மாதிரி உருவங்களா வந்து செதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இது ஏன் இப்போ வந்து அதிகமா பேசப்படுது அப்படின்னு பார்க்கும்போது இது கிட்டத்தட்ட 1500கள்லயே வந்து இந்த கோடுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டாலும் 1927ல தான் இப்படி ஒரு கோடுகள் அப்படின்றது அங்க வாழ்ந்த மக்களால செதுக்கப்பட்டது அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஆனா அதன் பின் வந்த நிறைய ஆராய்ச்சியாளர்கள் தான் இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, இதன் பின்னாடி என்ன இருக்கு, இது வந்து ஏலியன்களால உருவாக்கப்பட்டதா இல்ல வந்து மனிதர்கள் தான் உருவாக்குனார்களா, இது ஒரு 8வது அதிசயமா அப்படின்ற அளவுக்கு அதனுடைய ஆராய்ச்சிகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப தீவிரமாகவும் இருக்கு. அதோடைய காலநிலை மாற்றம் அப்படின்றது இங்க ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ காலநிலை மாற்றங்கள் காரணமாக அங்க இருக்கக்கூடிய மணல்கள், கற்கள் போன்ற எல்லாமே வந்துட்டு நிறங்கள் மாறுது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அதாவது சிவப்பு மற்றும் பழுப்பு போன்ற நிறங்கள்ல அது மாறதுனால சீக்கிரமா வந்து புலப்படுற விஷயங்கள்ல இது ஒன்னாவும் மாறி இருக்கு. இப்போ ஒரு குறைந்தபட்ச ஹைட்ல இருக்கும்போது அது வந்து தெரியுது. இதுவே வந்து ஒரு விமானங்கள்ல போகும்போதும் அது அவ்வளோ ஆழமா தெரியறதுக்கு அதோடைய உருவகங்களுடைய வடிவமைப்பு மற்றும் இந்த மாதிரி காலநிலை மாற்றங்கள்னால அங்க மண்கள்ல ஏற்படக்கூடிய விஷயங்கள், கலர் சேஞ்சஸ்னாலையுமே இது வந்து யாரு வந்து கிராஸ் ஆகி போனாலும் ரொம்ப ஈஸியா தெரிகிற அளவுக்கு இந்த ஒரு விஷயம் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இந்த மாதிரி தான் இந்த நாஸ்கா கோடுகள் அப்படின்றது எப்படி உருவானது, யார் உருவாக்குனாங்க அப்படின்னு அப்போல இருந்து இப்போ வரலும் தொடர்ந்து ஆராய்ச்சிகள்ல வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போதுமே வந்து இது ஏலியனா இருக்கலாம், அந்த மக்கள் வந்து ஏலிய மக்களா இருக்கலாம், பறக்கும் சக்திகள் இருக்கலாம் அப்படின்னு அடுத்தடுத்த தகவல்கள் கிடைச்சுக்கிட்டு இருந்தாலும் அவங்க எதற்காக இதை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும் மாறி இருக்கு. அதற்கு பதில் கொடுக்கிற விதமாகவும் அவங்க வந்து அவங்களுடைய காலநிலையேற்ற அவங்களுக்கு அப்போ இருந்த அவங்களுடைய வரலாறுக்கு ஏற்ப இந்த உருவங்கள் எல்லாமே செதுக்கி இருக்கலாம் அப்படின்னு அடுத்தடுத்த ஆராய்ச்சிகள்ல அடுத்தடுத்த தகவல்கள்ல இந்த விஷயங்கள் எல்லாமே வெளிவந்திருக்கு. ஸோ இப்படிதான் இந்த நாஸ்கா கோடுகள் வந்து எந்த மாதிரியான விஷயங்களை உள்ளடக்கியிருக்கு அப்படின்னு நிறைய தகவல்கள் இப்போ வரலும் கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கான ஒரு முழு ஆராய்ச்சியும் எதற்காக இந்த மக்கள் எக்ஸாக்டா எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு முழு ஆராய்ச்சி இன்னும் வெளிப்படலை. அதற்கான ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னும் இப்போ இருக்கக்கூடிய தகவல்களாகவும் இருக்கு.